அனைவருக்கும் வணக்கம். சூரிய கிரகணம் இந்த வருடத்திற்கான, அதாவது 2024வது ஆங்கில வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை நிகழ்ந்ததுங்க. இந்த சூரிய கிரகணத்தை பின்தொடர தயாராகி இருக்காங்க NASA. அதாவது விமானங்கள் மூலமாக 50,000 அடி உயரத்தில் NASA இந்த சூரிய கிரகணத்தை ஆய்வு செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. என்ன மாதிரியான ஆய்வுகளை அவங்க மேற்கொள்ள போகிறாங்க, என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்திலையும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் நிகழவிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் நிலத்தில் இருந்து சூரிய கிரகணத்தை கண்டுகளிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் ஒரு சில அதிர்ஷ்டசாலி NASA விமான குழுவினர் அதை மிக நெருக்கமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருக்காங்க. வட அமெரிக்கா முழுவதும் முழு சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இந்த சூரிய கிரகணம் சுமார் 3.1 கோடி மக்களால் அதை கண்டுகளிக்க முடியும் அப்படின்னும் அதை மக்கள் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் மகிழ்ச்சியாகவும் கண்டுகளித்தும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவின் பெரும் பகுதிகளிலையும் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடிஞ்சிருக்கு. மேலும் இந்த நிகழ்வை கண்டுகளிப்பதற்காகவே பெரும் எண்ணிக்கையில் மக்கள் அங்கு திரண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் இவை அனைத்துமே மோசமான வானிலை காரணமாக நிறைவேறாமலும் போக வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி கடந்த 1999வது ஆகஸ்ட் மாதம் பிரிட்டனில் நிகழ்ந்த கிரகணத்தை பார்க்க முடியாமல் மேக கூட்டங்கள் மறைச்சிருக்கு அப்படிங்கிறதும் நினைவு கூறத்தக்கது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சராசரியாக 375 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய முழு சூரிய கிரகணத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதற்கான சிறந்த வழிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வானத்தில் மேகங்களுக்கு மேலே பறக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த வழி அப்படின்னு கூட சொல்லலாம். 4 NASA விமானிகள் இதை தான் செய்திருக்காங்க. அதாவது சந்திரனின் நிழலை பின்தொடரக்கூடிய அமெரிக்கா விமானங்கள் NASA என்ன மாதிரியான திட்டத்தை வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாசாவின் 2 பிரத்யேக WB-57 விமானங்களில் மெக்சிகோ கடற்கரைகளை இருந்து அந்த குழுவினர் பறந்திருக்காங்களாம். தென்மேற்குல இருந்து வடகிழக்கு வரைக்கும் கிரகணத்தின் முழுமையான பாதையை அவங்க பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. சந்திரனின் சூரியனை கடக்கும் போது 7 நிமிடங்கள் அவர்கள் அதன் நிழல்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் அவர்கள் தரையில் இருந்தால் அவர்கள் 4 நிமிடங்கள் மட்டுமே அதன் நிழல்ல இருந்திருக்கவும் முடியும். சுமார் 50,000 அடி 15 கிலோமீட்டர் உயரத்தில் பல உபகரணங்களுடன் அவர்கள் கிரகணத்தின் பல்வேறு அம்சங்களை ஆய்வு செய்திருக்காங்க.
இது மிகுந்த உற்சாகம் தருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 2 விமானங்களில் ஒன்றின் சென்சார் உபகரண ஆப்ரேட்டரான NASA விமானி டோனி கேசி என்ன சொல்லியிருக்காரு இது தொடர்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மிகவும் ஆவலாக இருக்கேன். இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதில் நான் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கேன். கிரகணத்தின் நிழல் உங்களுக்கு முன்னே செல்லும் அந்த தருணத்தின் அனுபவத்தை ஆவலுடன் எதிர்நோக்கி காத்துட்ருக்கேன். அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப ரொம்ப புதுமையாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விமானத்தில் கேசி இயக்கும் ஒரு கேமரா மற்றும் தொலைநோக்கி அமைப்பு சூரியனை அகச்சிவப்பு மற்றும் கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒளியில புகைப்படம் எடுக்குமா. சூரியன் சந்திரனை சுற்றி செல்லும் போது அதன் வளிமண்டலத்தையும் அதன் ஒளிமண்டலத்தையும் ஆராய இது உதவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய தூசி வளையம் மற்றும் சிறு கோள்களையும் இது ஆய்வு செய்யுமா. 2 விமானங்களின் மூக்கிலையும் இந்த அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது அங்கு ஒரு தொலைநோக்கிய வைக்க உங்களை அனுமதிக்குமா அப்படின்னு கொலராடோவில் இருக்கக்கூடிய தென்மேற்கு ஆராய்ச்சி நிறுவனத்தின் சூரிய இயற்பியலாளர் ரிச் காஸ்பி சொல்லியிருக்காரு. அவர் கேசி இயக்கும் கருவிகள் மூலமா ஆய்வுகளை நடத்தியிருக்காரு. கடந்த 2017வது ஆண்டு அமெரிக்காவின் முழு சூரிய கிரகணம் நடந்த போதும் இதே போன்ற சோதனைகளும் நடத்தப்பட்டிருக்கா. இந்த விலை உயர்ந்த அறிவியல் கேமரா மற்றும் கருவியை நான் பயன்படுத்துவதற்கு முன்பு முழு கிரகண நிலை வந்துவிட்டதா என்பதை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு டோனி கேசி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தரையில் இருந்தால் நாங்கள் சில நிமிடங்கள், அதாவது 4 நிமிடங்கள் மட்டுமே கிரகண நிழலில் இருக்க முடியும். கிரகணத்திற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு 2 விமானங்களும் டெக்சாஸின் ஹீண்டாண்டில் இருக்கக்கூடிய NASA வின் ஜான்சன் விண்வெளி மையத்திற்கு அருகிலிருந்து புறப்பட்டு மெக்சிகோவை நோக்கி செல்லும். ஒவ்வொரு விமானமும் கிரகணத்தின் போது சுமார் 5 அப்படி இல்லைன்னா 6 மைல்கள் இடைவெளியில் இருக்குமா. மேலும் மணிக்கு 740 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும் அப்படின்னு கேசி சொல்லியிருக்காரு. இது கிரகண நிழலின் வேகத்திலும் குறைவானது அப்படின்னு தான் சொல்லணும். அது மணிக்கு சுமார் 2500 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லுமா. ஆனால் விமானங்கள் நிழலுடன் சேர்ந்து பயணிக்கும் போது தரையில் இருப்பதை காட்டிலும் அதிக நேரம், அதாவது முழு இருட்டில் இருக்க முடியும். கிரகண நிழலின் வேகத்துடன் எங்களால் நிச்சயமாக போட்டி போட முடியாது அப்படின்னு கேசி சொல்லியிருக்காரு. அதனாலேயே நாங்கள் சரியான இடத்தை கண்டுபிடிச்சி அங்கே இருக்க விரும்புகிறோம். அது முற்றிலும் மறைக்கப்பட்டவுடன் நாங்கள் அதை பாதையை பின்பற்றி மீண்டும் அமெரிக்க வான்வெளிக்குள் செல்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதே மாதிரி ஆராய்ச்சி செய்யும் போது கிரகணத்தை பார்க்க நேரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விமானங்கள் வானத்தில் நகரும் போது கிரகணம் அவற்றின் வலதுபுறத்தில் இருக்கும். கேசி கேமராவை இயக்கி சூரியனின் வெவ்வேறு பகுதிகளில் அதை ஜூம் செய்து தரையில் இருக்கக்கூடிய குழுவுடன் பேசுவார். காட்சி புலம் சூரியனின் 1/3 பகுதியை மட்டுமே உள்ளடக்கும். அதனால் அவர் கிரகணத்தின் போது மொத்த காட்சியையும் பதிவு செய்ய சூரியனின் ஒவ்வொரு பக்கத்திற்கும் இடையே கேமராவை நகர்த்துவார். சூரிய தீச்சுடர் போன்ற முக்கியமான அம்சங்களை அவர் பதிவு செய்வார். உபகரணங்களை இயக்குவது மிக முக்கியமானது அப்படின்னாலும் கூட கிரகணத்தை தனது சொந்த கண்களால் பார்க்க தனக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்னு கேசி நம்பியிருக்காரு. இது மிக விலை உயர்ந்த அறிவியல் கேமரா மற்றும் கருவியை நான் பயன்படுத்துவதற்கு முன்பு முழு கிரகண நிலை வந்துவிட்டதா அப்படிங்கிறத நாங்கள் கண்டிப்பாக உறுதி செய்தே ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவசரமாக கிரகணத்தை பார்க்க நேரம் இருக்குமே தவிர கருவிகள் சரியா இயக்குகின்றனவா என்பதை உறுதிப்படுத்த நான் திரையையே பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு உயரத்தில் இருக்கிறதுனால வளிமண்டலம் மிக மெல்லியதாக இருக்கும். அதனால தரையில இருந்து பார்ப்பதை விட கிரகணத்தை மிக நன்றாகவே பார்க்க முடியும். நீங்க மேகங்களுக்கு மேலே இருப்பதால இது மிகவும் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கேசி. தரையில இருந்து ஆய்வு செய்வதை விட மிக அதிக அளவு அறிவியல் ரீதியான பலன் இதன் மூலமாக கிடைக்கப்பெறுகிறதா. அது மட்டும் இல்லாமல் 4000 கிலோமீட்டர் பயணிக்கும் திறன் இருக்கிறதுனால கிரகணங்களை ஆய்வு செய்ய WB-57 விமானங்கள் மிகவும் பொருத்தமானவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவை காற்றில் அதிக நேரம், அதாவது சுமார் 6.5 மணி நேரம் செலவிட முடியுமா. ஆனால் அவை கிரகணங்களுக்கு மட்டும் பயன்படுத்துவது கிடையாது. ராக்கெட் ஏவுதல்களை கவனிக்கிறது போன்ற பிற ஆராய்ச்சி அப்படி இல்லைன்னா புகைப்படம் எடுக்கக்கூடிய பணிகளுக்கும் NASA இந்த விமானங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2022வது ஆண்டு நவம்பர் மாதம் கேசி இந்த விமானத்தில் பறந்து நிலவுக்கு NASA அனுப்பிய ஆர்டெமிஸ் 1 விண்கலத்தின் ஏவுதலை புகைப்படம் எடுத்தாராம். கடந்த 2023வது ஆண்டு ஏப்ரல் மாதம் ஸ்பேஸ் எக்ஸின் மாபெரும் ஸ்டார்ஷிப் ராக்கெட்டின் மூலமாக முதல் ஏவுதலின் படத்தையும் அவர் எடுத்திருக்காராம். அனைவருமே மிகவும் சுவாரஸ்யமான வேலை அப்படின்னு கருதக்கூடிய பணியை கேசி செய்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் அவர் அது பற்றி அலட்டி கொள்றதே கிடையாது. நான் வடமேற்கு அலபாமாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நகரத்தை சேர்ந்தவன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எப்படியோ நான் இந்த நிலைக்கு வந்துட்டேன். நான் இந்த தனித்துவமான விமானத்தில் வளிமண்டலத்தின் விளிம்பில் பறந்து ராக்கெட் ஏவுதல்களை பார்த்தேன். இப்போது கிரகணத்தை பார்க்க போகிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை கூடிய அளவில் சிறப்பாக நிறைவேற்ற நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு கேசி வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
என்ன நேயர்களே, இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ரொம்பவும் பயனுள்ள முக்கியமான சுவாரஸ்யமான பல தகவல்களை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும்.